ஆண்களிடத்திலையும் சென்று பணத்தை நாமளுக்காக பரிசாக கொடுக்க
ஆ
பசங்க செலவுக்கு வேறு காசு இல்லை, அந்த காசை கூட வாங்கிட்டு
வேண்டும் என்று இதோட நேற்றே அவங்க ரெண்டு பேரும் பேச்சு, பிள்ளைக்கு சேலை கொடுத்துடணும், பிள்ளைக்கு மாலையை கொண்டு போட்டுறணும், மாலையும் போடாதுன்னு பணமாலை போட்டுறணும்னு பேச்சு.
வேண்டுமென்று என்ன கொடுக்கும் தீபாவளி வேற கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. ஆமா, ஆமா, தீபாவளி வேற தீபாவளி வேற கிட்ட நெருங்குது.
ஆமா இல்லையா?
ஏன் முன்னால இல்ல, நான் வீட்டுல மாடியில நிக்க கீழே பேச்சு நடக்கும்.
ஆ ஆ பேச்சு நடக்கும்.
ஆமா, அப்ப அத மாதிரி அவ ஆசைப்பட்டு இன்னைக்கு செஞ்சிடணும்னு செஞ்சுட்டாவ.
சரிதானே? ஆமா, இன்னைக்கு செலவுக்கும் ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆமா, உனக்கு ஒரு சேலை கொடுத்துருக்காங்க, எனக்கு ஒரு சேலை கொடுத்தா என் குழந்தைகளுக்கு கொண்டு கொடுத்துருப்பேன்.
ஆ அதான் கொடுக்கல.
கிடையாது.
பொண்டாட்டியா பொண்டாட்டி சும்மா தட்டி இருப்பா, அவளுக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம்?
ஆ பிரயோஜனப்படாது.
அவ குழந்தையா ஒத்தியா ஜம்முன்னு இருப்பா.
ஆ
ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டு சேலை எடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுத்தாலும் கட்டக்கூடிய உடம்பு சைஸ் உள்ள பெண்கள் கட்டணும்.
சரிதான். சரி.
சுமார் உன் வீட்டுக்காரி கொடுக்காளா குழந்தைய கொடுக்காளா?
ஆமா,
சோறா சோறு அவ கையில் சோறு வாங்கி சாப்பிட வேண்டியதுதான்.
சரிதானே?
ம்
அப்படி அன்போடு நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று யூடியூப்ல மட்டும் ஏக்கத்துடன் ஏக்கத்துடன் மாதவி அவர்களின் வில்லிசையை பார்த்து கொண்டிருந்த எங்களுக்கு அதிர்ச்சி தகவலாக தந்து
ஆ வேண்டும் என்று. ஆ ஆ இருந்த ஆ ஆஹா ஆ
இந்த கொட்டுக்கார அண்ணாச்சி வந்து மேலே படுத்து உட்கார்ந்த உடனே இவங்க எங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட சந்தோஷம் அப்படின்னு மக்கள் நினைக்காங்க.
ஆ சரிதானே? அதுதானே?
ஆ
அதிர்ச்சி தகவல் தந்து நமது ஊர் ராமசுப்பிரமணியபுரத்தில் உங்கள் கண் முன்னாடி பாட வைத்து பாட வைத்தே தீருவேன் என்று கடும் முயற்சி எடுத்து வில்லிசையினுடைய நம்பரை வாங்கி மாமேதை குழந்தை மாதவி அவர்களின் வில்லிசையை காண செய்த அன்பு தம்பி ராமராஜ் அவர்களுக்கு ஊர் மக்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்து, அதோடு கூட நாமளுக்கு அள்ளிப்பணம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று பரிசளித்து பாராட்டிய அத்தனை அன்பு உள்ளங்களும் பரிசளித்து பாராட்டிய அன்பு உள்ளங்கள் எஸ் லிங்கேஸ்வரி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஓர் லட்சத்தையும், சண்முக சுந்தரி அவர்கள் சார்பாக நூத்தி ஓர் லட்சத்தையும், கோமதி அவர்கள் சார்பாக நூத்தி ஓர் லட்சத்தையும், செல்வி அவர்கள் சார்பாக அவர்களும் நூத்தி ஓர் லட்சத்தையும், முத்துச்செல்வ சுந்தரி அவர்களும், ரமலா அவர்களும், சிவகாமி அவர்களும், ஆறுமுகராஜ் அவர்களும், பொன்ராஜ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஓர் லட்சத்தையும், அழகுராஜா அவர்கள் சார்பாக நூத்தி ஓர் லட்சத்தையும், அதோடு ராஜபாண்டி அவர்கள் நூத்தி ஓர் லட்சமும், நாராயணன் அவர்கள் நூத்தி ஓர் லட்சமும், குலசேகரன் அவர்கள் சார்பாக லட்சுமணன் அவர்கள் சார்பாகவும், தர்சினி அவர்கள் சார்பாகவும், செல்வி அவர்கள் சார்பாக ஜெயலட்சுமி அவர்களும், சிவதர்சன் அவர்களும், ஜெயக்கொடி அவர்களும், தமிழ்ச்செல்வி அவர்களும், அம்மாள் அவர்கள் சார்பாகவும், மல்லிகா அவர்கள் சார்பாகவும் அனைவர்களுமே நூத்தி ஒரு லட்சத்தை நம்மளுக்கு அள்ளி கொடுத்து, அதோடு கூட இந்த ஊர் பொதுமக்கள் அனைவர்களின் சார்பாக பணத்தை எண்ணி பார்க்காமல் நாமளுக்கு அள்ளி கொடுத்து அன்போடு நாமளை ஆதரித்து உள்ளார்கள்.
சரி. ஆ ஆமா என்று எடுத்து வாங்கி ஆமா ஆமா ஆ தெரிவித்துக் கொண்டு ஆ ஆ வேண்டும் என்று ஆ உள்ளங்களும் ஆமா சார்பாக ஆமையா சார்பாக ஆமா சார்பாக ஆமா சரி ஆமா அவர்களும் ஆமா அவர்களும் அவர்களும் சார்பாக ஆமா ஆ நூத்தி ஒரு லட்சத்தையும் என்ன ஆமா ஆமையா சார்பாக சார்பாகவும் ஆமா சார்பாக அவர்களும் ஆமா அவர்களும் அவர்களும் ஆமையா சார்பாக அந்த தந்துள்ளார். வேற என்ன? சார்பாக ஆதரித்துள்ளார்கள்.
இருந்தாலும் எங்க மேல உங்களுக்கு ரொம்ப பாசம்.
ரொம்ப ஒரு அன்பு.
அடேப்பா, அந்த தாய் எழுத்த பாத்தியா?
ஆஹ் ஒரு எழுத்து
அப்படி முத்து முத்தா இருக்கு.
ஆ
செடி செடி வர கொடுத்தா டக்கு டக்குன்னு தாய் படிச்சுட்டா.
முன்ன பின்ன இல்லை, பரவாயில்ல.
அதுதானே அதானே கேட்டேன்.
இவங்கெல்லாம் திக்கி கிடப்பா நான் தான் படிக்க வேண்டியிருக்கும். அவன் நான் யாருன்னா பிஏ படிச்சிருக்காரு
சரி,
அவர் பீக்கங்கா முடிச்சிருக்காரு இருக்கா?
பிஏ படிச்சிருக்காரு.
கரும்பு போட்டு வச்சா நல்லா இருக்கும்.
ஆமா,
ஆ
அப்படி ஊர் பொதுமக்களை ஒரு மலர் மாலையை மாணிக்க மாலையாக அறிவித்து அதோடு போதாது என்று நேத்தும் இதுபோல் ஒரு மலர் மாலையை கொண்டு வந்து அணிவித்து அதோடு ஒரு புத்த ஆடையை எனக்கு பரிசாகவே கொடுத்து அதுவும் காணாதென்று அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்ததோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினத்திலேயும் நாமளுக்கு ஒரு மலர் மாலையை அணிவித்ததோடு அதோடு நாமளுக்கு ஊர் பொதுமக்கள் அனைவர்களுமாக இணைந்து படி பரிசாகவே பணத்தை அள்ளி கொடுத்து ஆதரித்து உள்ளார்கள்.
அணிவித்து வேற என்ன? ஆமா, கொடுத்து. ஆமா, இல்லாமல். ஆமா, ஆ ஆமையா, என்ன
அதோடு அதோடு கூட நாமளை நாமளை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி சிவகாமி அவர்கள் சார்பாக நாமளுக்கு அழகான ஒரு வாழ்த்து மடலை எழுதி தந்து, அவங்க பேர் சொல்லல, காமராஜருடைய தாயார் பேர் என்னன்னு நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு எழுதியிருக்காங்க.
சொல்லி சார்பாக ஆ எழுதி கொண்டு. ஆ அப்படியா?
ஆமா, அப்ப எவ்வளவு நமக்கு பாத்துக்கோ.
சரிதானே, அதேதான். ஆ
அப்படி சிவகாமி அவர்கள் சார்பாக நாமளுடைய வில்லிசையை பாராட்டும் வண்ணமாக ஒரு வாழ்த்து மடலை எழுதி நாமளுக்கு வாழ்த்து சொல்லியுள்ளார்கள்.
சார்பாக ஆ உள்ளார்கள்.
வில்லிசை என்பது ஒரு ராஜகலை.
ஆமா,
அந்த நல்லிசை நலிவுற்ற காலத்தில் மெல்லிசையை மேலோங்க செய்த பெருமை மாதவ செல்வி நம் மாதவியவே சேரும்.
காலத்தில் ஆ சேரும் என்று.
தேன்மதுர குரலோசையால் தேசமெங்கும் இசை பரப்பி வாழ் கொண்ட வான்மதி வாழிய பல்லாண்டு மாதவி.
ஆமா, ஆ மாதவி
அடேங்கப்பா, நாங்க தான் எல்லாருக்கும் வாழ்த்து பாடியிருக்கோம், எங்களுக்கு நீங்க பாடியிருக்கீங்க.
பூரா கவிதை கவிதை
ராமசுப்பிரமணியபுரம் இளவரசி ராஜதேவி கலையரசி, எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, எங்கள் ஊரில் பூத்த முல்லை.
இளவரசி. ஆமா, முல்லை.
மனசுல உள்ளதை பூரா அப்படியே கட்டிட்டாங்க. எப்படி சொல்லுவோம், எப்படி தெரியப்படுத்துவோம் அப்படின்னு நினைச்சு.